ஆ வணக்கம் நண்பர்களே. இப்போ புதுசாக வந்து சுசுகியில் Brezza car நம்ம வந்து எடுத்திருக்கோம். நம்மளை மாதிரி புதுசாக எடுத்தவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இதில் இருக்குது. ஏன்னா இந்த பேனட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு லாக் பண்ணுறது இதுக்கு முன்னாடி பயன்படுத்திய காரெல்லாம் வந்து வேறு மெத்தடாக இருக்கும். சும்மா லாக்கை போட்டு தூக்குனாவே போதும் வந்துடும். ஆனால் இந்த புது மெத்தடில் இதில் வந்து டபுள் லாக்கு கொடுத்துருக்காங்க. சில பேர் அது தெரியாமல் புது காருன்னு தெரியாமல் மல்லு கட்டி மூடுறதுக்கு முயற்சி பண்ணி அதை உடைச்சதெல்லாம் உண்டு. அதனால் எப்படி இதை வந்து அழகாக அது அழகாக எடுத்து லாக் பண்ணி மறுபடியும் எப்படி மூடணுங்கிறத இப்போ பார்ப்போம். இது எல்லாத்துக்கும் தெரியும், பேனட்டு எப்படி ஓப்பன் பண்ணுறது, எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ இதில் வந்து ரெண்டு ஆப்ஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பெட்ரோலு சிஎன்ஜிக்காக ஒரே இடத்த வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்று ஃப்ரண்ட்டில் இருக்க பேனட்டு. இதை ஓப்பன் பண்ணிடுறோம். அப்படியே வரோம். ஓப்பன் பண்ணுறது எப்போவுமே மற்ற கார்களில் இருக்கிற மாதிரி தான். நம்ம இதை கொஞ்சம் தூக்கி விட்டு இந்த லாக்கை கொஞ்சம் தள்ளி விடணும். இப்போ தள்ளி விட்டுருவோம், உங்களுக்கு தெரியும் இதுதான் அது. இதை இப்படி தள்ளினோம்னா போதும், லாக் ஓப்பன் ஆயிரும். இப்போ மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும், எடுத்து அப்படியே சொருவிட்டு அப்படியே வச்சிடலாம். இந்த புது Brezza மாடலில் வந்து ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. இதோட லாக்கு அழகாக எடுக்கிறோம், லாக் பண்ணிட்டோம். இப்போ அது இருக்குது. சில பேர் மாலை கட்டுறதோ அல்லது துடைக்கிறதோ ரேடியேட்ரு இன்ஜின் ஆயில் இருக்கிறதோ எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. அது எல்லாம் முடிச்சுவிட்டு நம்ம லாக் பண்ணும்போது சரி வழக்கம் போல் அப்படின்னு தூக்கிட்டு இப்படி பார்க்கும்போது இது வராது. ஏன்னா இது மல்லு கட்டுவாங்க. அப்போ இது ரொம்ப மல்லு கட்டணும்னா இந்த லாக்கு வந்து உடஞ்சிரும். இதுக்குள்ளே டபுள் லாக் இருக்குது. ஃப்ரண்ட்ல இருந்து இந்த பேனட் வந்து காற்றுல இப்படி மேலே பறந்ததுன்னா கீழே வந்துடும். அதுக்கு கீழே இருந்து போகக்கூடாதுன்னு மேலேயும் போகக்கூடாது கீழேயும் போகக்கூடாதுன்னு டபுள் லாக் இருக்குது. இதை எப்படி கழட்டணும்னா அழகாக கொஞ்சம் மேலே தூக்கணும். மேலே தூக்குனாவே இந்த இது கீழே வந்துடும். அப்படியே கீழே விட்டு இப்படி லேசாக அப்படி எடுத்துடணும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் சைடு லாக்கு. ஓகேங்களா? ஓகே. அதனால் இதை பயன்படுத்தும் போது கவனமாக பார்த்து பயன்படுத்தணும். இதை வந்து உடச்சிடக்கூடாது, சரிங்களா? மறுபடியும் அதே இடத்துல இப்படி வச்சுட்டு ஒரு அழுத்த அழுத்திட்டு வழக்கம் போல் பேனட்டை ஓகே டன். அதனால் காரை பயன்படுத்தும் போது பேனட்டை ஓப்பன் பண்ணும்போது சேஃப்டியாக அந்த லாக்கை வந்து பயன்படுத்துங்க. எதுவும் வேஸ்டேஜ் பண்ணிடக்கூடாது. நன்றி.